அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். கடந்த 2016 அக்டோபர் 20ஆம் தேதி அல்லது அதற்கு முன்பு அனுமதியற்ற மனைப்பிரிவு ஏற்படுத்தப்பட்டு, அதில் குறைந்தபட்சம் ஒரு மனையாவது விற்கப்பட்டு, அதற்கான விற்பனை பத்திரம் 2016 அக்டோபர் 20ஆம் தேதி அல்லது அதற்கு முன்பு பதிவு செய்யப்பட்டிருந்தால், அந்த மனைப்பிரிவில் விற்கப்பட்ட, விற்கப்படாத அனைத்து மனை மற்றும் மனைப்பிரிவுகளை வரன்முறைப்படுத்த கடந்த 2017 நவம்பர் 3ஆம் தேதி வரை 6 மாதம் அவகாசம் அளிக்கப்பட்டது. இதற்கு பிறகு 2018 நவம்பர் 16 வரை கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டது. இதற்கு பிறகு பல்வேறு வகைகளில் சலுகைகளும் அளிக்கப்பட்டன. இதற்கு பிறகு 2024 பிப்ரவரி 29ஆம் தேதி வரை கால நீட்டிப்பு செய்யப்பட்டது. இப்படிப்பட்ட சூழலில் நகர ஊரமைப்பு இயக்குனர் தமிழக அரசுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியிருந்தார். அதில் ஏற்கனவே வெளியிடப்பட்ட அனைத்து விதிகளுக்குட்பட்டு எந்தவிதமான மாற்றமுமின்றி இணையவழி மூலம் விண்ணப்பித்து, இத்திட்டத்தில் அமையும் மனை மற்றும் மனைப்பிரிவுகளை வரன்முறைப்படுத்திக் கொள்ள மேலும் 12 மாதங்களுக்கு நீட்டிப்பு வழங்க அரசிடம் கோரிக்கை விடுத்தார். இந்த கருத்துருவை தமிழக அரசு கவனமாக பரிசீலித்து, வரன்முறை கோரி விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசத்தை விதிகளுக்கு உட்பட்டு அடுத்த ஆண்டு ஜூன் 30 வரை நீட்டித்து உத்தரவிட்டுள்ளது. இந்த திட்டத்தில் ஆன்லைனில் மட்டுமே மனை மற்றும் மனைப்பிரிவுகளை வரன்முறைப்படுத்த விண்ணப்பிக்க முடியும். ஆன்லைனில் இதை எப்படி விண்ணப்பிப்பது என்பது குறித்துதான் பொதுமக்களின் வசதிக்காகவும் நன்மைக்காகவும் அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பு விளக்கத்தை தந்திருக்கிறது. மக்கள் வசிக்கும் மனை அல்லது நீங்கள் விற்க திட்டமிட்ட மனை DTCP CMDA அனுமதியில்லாததா? அப்படி என்றால் இது கடைசி வாய்ப்பு. தமிழ்நாடு அரசு 2016ஆம் ஆண்டு அல்லது அதற்கு முந்தைய காலத்தில் பதிவு செய்யப்பட்ட அனுமதியில்லாத மனைகள் மற்றும் மனைப்பிரிவுகள் ஆகியவற்றை சட்டபூர்வமாக வரன்முறை செய்ய ஜூன் 30, 2025 வரை காலநீட்டிப்பு வழங்கியுள்ளது. மனை வாங்கிய பொதுமக்கள், தற்போது அனுமதியில்லாத மனையில் வீடு கட்டியிருப்பவர்கள், அபிவிருத்தியாளர்கள், கடந்த ஆண்டுகளில் அனுமதி இல்லாமல் மனைகளை பிரித்து விற்றவர்கள், விரைவில் விற்க திட்டமிடுபவர்கள், அங்கீகாரம் இல்லாத மனையை சட்டபூர்வமாக மாற்ற வேண்டிய கட்டாயத்தில் உள்ளவர்கள். இதற்கான கால அவகாசம் ஜூன் 30, 2026 வரை மட்டுமே உள்ளது. www.tnlayouttrack.in என்ற அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம். அக்டோபர் 20, 2016 அல்லது அதற்கு முன்பு பதிவு செய்யப்பட்ட மனைகள் மட்டுமே இதில் விண்ணப்பிக்க முடியும். வரன்முறை செய்யாத மனைகளாக இருந்தால் இதன் மூலம் பல்வேறு இடர்பாடுகள், சிக்கல்கள் உருவாகலாம். குறிப்பாக வீட்டு மின், தண்ணீர் இணைப்பு பெற முடியாது, வங்கிக் கடன்கள் மறுக்கப்படும், சொத்து விற்பனை செய்வதில் தடைகள், எதிர்காலத்தில் அரசால் கைப்பற்றப்படும் அபாயம் போன்றவை ஏற்பட வாய்ப்புள்ளது. இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.